Hi friends, welcome back. This is your Arul. சரி, வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னென்ன சுவாரஸ்யமா காரசாரமா போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மல்லி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்புறப்போ நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, no no Malli, you don't go, you sit here அப்படின்னு சொல்லிடுறாங்க. மல்லியை வீட்லயே உட்கார வச்சுட்டு நம்ம ராஜேஸ்வரி மட்டும் போயிட்டு விஜய் பார்த்துட்டு வரதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாருங்க. ஆனா அங்க போன இடத்துல தாங்க நம்ம விஜய் வந்துட்டு, அக்கா என்னங்க அப்படி ஆயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு புலம்புறாங்க. நம்ம ராஜேஸ்வரியோ, நீ ஒன்னும் கவலைப்படாத விஜய், நான் பாத்துக்கிறேன், அக்கா இருக்கும் நீ ஃபீல் பண்ற, உன்னை எப்படி வெளியே கொண்டு வரது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மல்லி வரலன்னு கேட்க அவ வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோம், கேஸ்ல மாட்டிக்கிட்டோம், கம்பெனி போயிடுச்சு, எதை பத்தியும் கவலை இல்லை, மல்லி தன்னை பார்க்க வரல, என்ன ஏன் என் மல்லி பார்க்க வரலன்னு தாங்க மண்டியில யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு யூகோவால மல்லி நம்மள பார்க்க வரலையா அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப டென்ஷனா டிப்ரெஷன்ல நின்றுட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கே ஓரளவுக்கு டிப்ரெஷன் தாங்க ஆகுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி வக்கீல வந்து வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்துக்கு தாங்க, விஜயை இன்னும் ரெண்டு வருஷம் எப்படி ஜெயிலில் வைக்கலாம் அந்த டிஸ்கஷன் தாங்க போயிட்டு இருக்கு. ஆமாங்க, விஜய் வந்து எப்படியாவது இன்னும் ரெண்டு வருஷம் உள்ளே வச்சிருங்க வக்கீல் சார், வெளியே விஜய் வரக்கூடாது, அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க, அப்பதான் நான் அந்த கம்பெனிக்கு எம்டி ஆக முடியும் அப்படின்னு ராஜேஸ்வரி வக்கீல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரஞ்சிதம் பக்கம் தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் கேட்டு ரஞ்சிதா எப்படி உக்காந்துட்டு இருக்கானே புரியலங்க. மாமா மாமான்னு சொல்லிட்டு இப்ப மாமாவது மயிராவதுன்ற மாதிரி இருக்கிறா. அதை பார்க்கும்போது தக்காளி அவன் மூஞ்ச உடைக்கணும் போல இருக்குது. இதை கேட்டா மல்லி அப்படியே ஷாக்ல தட்டை கீழே போட்டுடுறாங்க. இந்த டீ கொண்டு வருவாங்க பத்தி அந்த தட்டு அது பட்டுன்னு உழுது உடையுதுங்க. இதை பார்க்கும்போது எனக்கே மனசு அதிருதுங்க. ஆனா என்னங்க பண்றது. ஆனா ஒரே ஒரு மனசு கஷ்டம், விஜய் ஜெயிலுக்கு போன இடத்துல பாத்தீங்களா மீன் குழம்பு நானே செஞ்சேன். அவரு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கும் போது தாங்க மனசு ரொம்ப கஷ்டமாகுது. இந்த மீன் துண்டை நான் சாப்பிட்றதா இல்லை விஜய் கொடுக்குறதா அப்படின்னு ஃபீலிங்ல நானே உட்காந்துட்டு இருக்கேன். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு ஃப்ரைடே ஸ்பெஷல் ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்ட வெற்றிகரமா. என்னடா துண்டு ரெண்டு மூணு இருக்குதுன்னு பாக்குறீங்களா? நிறைய வச்சு செஞ்சா எல்லாருக்கும் கொடுக்கணும், ரெண்டே பீஸ் வச்சா நம்ம மட்டும் சாப்பிட்டு நல்லா இருக்கோ இல்லையோ வேலையை முடிச்சிடலாம். அதிகமாக இருந்தால் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, கொடுத்தா கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்க, கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்லுவாங்க, ரெண்டு பிரச்சனை வரும். ஸோ அதனால கதம் கதம் சரி ஓகே அதை விடுங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் மல்லிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நம்ம ராஜேஸ்வரி தான் விஜயை பிளான் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போறாங்க, விஜய் எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம், பேச போறோம், பேசிட்டே இருப்போம். ஓகேங்களா? எப்படியும் இன்னொரு வா இந்த வாரம் ஃபுல்லா, இந்த வாரம் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, இன்னும் நாலஞ்சு நாளைக்கு இதாங்க கண்டென்ட். விஜய் வெளியே வருவாரா மாட்டாரா, விஜய் காப்பாற்ற போவது யார், ராஜேஸ்வரி சதித்திட்டம் அம்பலமானதா, ராஜேஸ்வரி கைது செய்யப்பட்டாரா, ராஜேஸ்வரி காணவில்லையா, ரஞ்சிதா அடித்து தூக்கப்பட்டாரா, விஜயின் சொத்துக்கள் ஓடியதா, மல்லி அடிபட்டாரா, மல்லி ராஜேஸ்வரியால் கொல்லப்பட்டாரா, இப்படின்ற இந்த டாபிக் இந்த கண்டென்ட் தான் கூடு கூடு கூடுன்னு ஓடிட்டே இருக்கும். அதுக்கு நடுவில் நம்ம ஒரு கண்டென்ட்டை போடுவோம். ஸோ அந்த கண்டென்ட் உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும், வியூவர்ஸ் ஆன உங்களுக்கு, ஏன்னா நீங்க தான் ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் பொய் சொன்னாலும் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அதனால நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும்போது எப்படிங்க வாழ்வு மனுஷன் பொய் சொல்ல முடியும்? அதனால தான் என் வாழ்க்கையில பொய்யே சொல்லக்கூடாது ஒரு உத்தரவாதம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால உண்மையை பேசுவோம் வாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம விஜய் எதுக்காக அந்த நிலைமையில போய் மாட்டியிருக்காரு அப்படின்ற ஒரே ஒரு காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அவர் பண்ண ஒரே தப்பு, அக்கா அக்கா நீ எங்க அக்கா உன்னை விட்டா எனக்கு யாரு அக்கா அப்படின்னு தலைவன் அக்கா அக்கான்னு அக்கா வெறியில இருந்து தாங்க இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். அக்காவது தக்காவது அப்பயே தூக்கி போட்டு ஒழுங்கா இருந்திருந்தா மனுஷனுக்கு நிலைமை வந்திருக்காது, சொத்தும் கையை விட்டு போயிருக்காது, மனுஷனும் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மூட் அவுட்டாக தான் இருக்கு. சரி விடுங்க, பாதிக்கப்பட்ட விஜய்க்கு எப்படி இருக்கும்? இதனால தாங்க நான் சொல்றேன், யார் மேலேயும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. வச்சாலும் என்ன ஆகும், இப்படி தான் ஆகும். ஸோ அதனால லிமிட்டாக வைங்க, க்யூட்டாக ஸ்வீட்டாக லைஃப்பை அழகாக ரன் பண்ணிட்டு போங்க. தேவையில்லாமல் அவளை நம்பிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே மாட்டிட்டு முழிக்காதீங்க, ஓகேங்களா? இதனால தான் சொல்கிறேன். என்ன பாருங்களேன், நான்லாம் எதையும் நம்பதில்லைங்க கூட பார்த்தீங்களா, நோட்டீஸ் இதில் இவ்வளோ தெளிவாக இத்தனை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. யாருமே இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, இருந்தாலும் ஒட்டியிருக்காங்க. ஏன் நம்பிக்கை அப்படின்னு நினச்சி போகணுமே தவிர நம்ம ஒட்டிட்டோம் அதனால ஃபாலோ பண்ணி தீருவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு நேரம் என்ன ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. பத்து பேர் இருக்கிற இடத்துல நாலு பேர் தப்பு பண்ணாமல் இது ஆறு பேர் தான் சேர்ந்து பாதிக்கப்படுவாங்க. அது யாருன்னா பண்ணுற சொல்லுங்க. அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை, கூட போகிற அக்கா மட்டும் ஒரே மாதிரியா இருக்க போறா. இது எதுவுமே புரிஞ்சிக்காத நம்ம விஜய் முட்டாள்தனம் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில திருந்து வர மாட்டாரா, ராஜேஸ்வரி அவரோட உண்மை நிலை அவருக்கு தெரியுமா அப்படின்ற ஒவ்வொரு விருப்பமான சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். வியூவர்ஸ் ஆனால் உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே வாங்க மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு போவோம். இது எப்படி இருக்கு என்ன அப்படின்னு எனக்கும் தெரியலைங்க. ஒரு வழியாக ஹீட் சூடு பண்ணிட்டேன். சரி சாப்பிட்டு பார்த்துட்டு நான் டேஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye.